இன்றைய ஜுமா தினம் டிசம்பர் ஆறு முஸ்லீம்கள் இன்னும் எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் கழிந்தாலும் முஸ்லிம்களால் மறக்க முடியாத நாள் அது ஒவ்வொரு ஆண்டின் டிசம்பர் ஆறு வருகிற பொழுதெல்லாம் முஸ்லீம் சமுதாயம் உண்மையான ஈமானிய உணர்வும் இஸ்லாமிய உணர்ச்சியும் இருக்குமானால் அந்த நாளினுடைய இழப்பும் அதனால் முஸ்லீம்கள் சந்திக்கிற ஏமாற்றமும் ஒவ்வொரு ஆண்டும் கண்டிப்பாக வந்து செல்லும் பாபர் மஸ்ஜித் இஸ்லாமிய வரலாற்றில் அல்ல இந்திய வரலாற்றில் முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு என்பதை தாண்டி இந்தியாவின் மீது இந்திய இறையாண்மையின் மீது இந்திய ஜனநாயகத்தின் மீது முஸ்லிம்கள் வைத்திருந்த அபாரமான நீதிமன்றமே தகர்த்து எரிந்த நாள் வரலாற்றில் ஒரு பள்ளியை இழந்தோம் என்பதை தாண்டி முஸ்லிம்கள் அநீதம் இழைக்கப்பட்டார்கள் என்பதை தாண்டி நீதிக்கான ஒரு நீண்ட எழுபது ஆண்டு கால போராட்டத்தில் முஸ்லிம்கள் தோற்று போனார்கள் என்பதை தாண்டி வரலாற்றுக்கு என்று ஒரு நியதி இருக்கிறது பொதுவாக இதில் முஸ்லிம்கள் ரொம்ப தெளிவான பார்வை உடையவர்களாக இருக்க வேண்டும் வரலாறு என்பது எல்லா காலகட்டத்திலேயும் ஒரே மாதிரி பயணிக்காது ஒரு சார்பு நிலையில் வரலாறுங்கிறது பயணிக்காது வரலாற்றை படித்தவர்களுக்கு தெரியும் அது ஒரு காலகட்டத்தில் வரலாறு மாற்றி எழுதப்படும் திருத்தி எழுதப்படும் இப்படியெல்லாம் நடக்குமா என்று யோசிக்கிறதுக்கு கூட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தவர்களெல்லாம் வரலாற்றை தன் வசப்படுத்திய வாழ்க்கை வரலாறுகள் கடந்த காலங்களில் உண்டு எனவே வரலாறு என்பது திரும்புகிறது தானது வரலாற்றுக்கு திரும்புதல் இருக்குமது நபிகள் நாயகன் செல்லல்லாலை செல்ல மக்காவை விட்டு பதிமூணு ஆண்டு காலங்கள் தோற்று போன பொழுது அது தோல்வி என்றே வைத்துக் கொண்டாலும் செல்லல்லா வாழைக்கு செல்லம் மக்காவை விட்டுவிடவில்லை ம முஸ்லீம்களையும் விட்டு வரலாறு திரும்பியது அந்த மஸ்ஜித் மஸ்ஜிது காபத்துல்லா முஸ்லிம்களுக்கு திரும்ப கிடைத்தது என்பதுதான் வரலாறு மக்காவும் கிடைத்தது மஸ்ஜிது ஹராமும் கிடைத்தது எனவே வர தெளிவாக படித்தவர்கள் ஆய்வு செய்தவர்கள் என்ற அடிப்படையில் முஸ்லிம்கள் இன்றைக்கு ஒரு மஸ்ஜித் அல்ல ஒரு பள்ளியினுடைய இழப்பு அல்ல அந்த பள்ளி ஏற்படுத்திய பாடங்கள் அதனுடைய இழப்பு முஸ்லிம்களுக்கு கற்றுத்தந்த நெறிமுறைகள் அநீதமழைக்கப்பட்ட முஸ்லிம்கள் இனி எதிர்காலத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு பள்ளிவாசல் சொல்லி தந்த பாடம் அது இன்றைக்கு தலை குனிந்து நிற்க வேண்டும் எழுதப்படாத ஒரு எந்த நீதிக்கும் கட்டுப்படாத ஒரு தீர்ப்பை கொண்டு எழுபது ஆண்டு கால பாபு மசீதனுடைய நீதி போராட்டத்தில் பள்ளி தோற்று போகவில்லை முஸ்லிம்கள் தோற்று முஸ்லீம்கள் மாத்திரம் அல்ல அறிவு ஜீவுகள் இதை விளங்கிக் கொள்வார்கள் எனவே நாம் இந்த வரலாற்று பின்னணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இதே மாதிரி ஒரு டிசம்பரில் இரவோடு இரவாக அந்த பள்ளிவாசலில் கொண்டு வந்து ஐநூறு ஆண்டு காலங்கள் பழமையான மஸ்ஜிதில் கொண்டு வந்து இரவோடு இரவாக அந்த இந்துத்துவ வன்முறையாளர்கள் சிலைகளை வைத்து அதன் பின்னணியில் பள்ளிவாசல் மூடப்பட்டு வழக்குகள் நடந்து ஒரு கட்டத்தில் தொண்ணூற்றி ரெண்டில் அது வன்முறையாளர்களால் மிக மோசமாக இடிக்கப்பட்டு பின்பு முப்பது ஆண்டுகளுக்கு பின்னால் இடித்தவர்களுக்கே இடம் சொந்தம் என்ற புதிய விதியை எழுதப்பட்ட வரலாறு இந்தியாவில் நடந்தது அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு அடுத்தடுத்து ஊகியில நடக்கிற பள்ளிவாசல் காசி மதுரா இப்ப நம்ம முஸ்லீம்கள் இதிலிருந்து விளங்க வேண்டிய சில பாடங்கள் இருக்கிறது சில படிப்பினைகள் இருக்கிறது சமுதாயம் ஒரு முப்பது டிசம்பர் டிசம்பர் முன்னால உள்ள பின்னால உள்ள முஸ்லிம்கள் இப்படித்தான் முஸ்லிம்களுடைய வாழ்வு பிரிக்க முடியும் இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல கிட்டத்தட்ட முஸ்லிம்களுடைய நிலைங்கிறது இந்த பாபா மசித் ஒரு பள்ளிவாசல முஸ்லிம்கள் கொடுத்துட்டாங்க இத

இப்ப நாம விளங்க வேண்டிய செய்தி என்னன்னா இந்த இந்துத்துவ சக்திகள் முஸ்லிம்களுடைய மஸ்ஜிதுகளின் மீது சமீப காலங்களில் குறிவைத்திருப்பதை அறிவீர்கள் என்ன ஒரு தவறான இந்த ஒரு நீதிபதி இந்தியாவினுடைய உச்ச இப்படி இங்க நம்ம என்ன யோசிக்கணும்னா இதன் பின்னணியில பின்னப்பட்டிருக்கிற மிக மோசமான சூழ்ச்சியை முஸ்லிம் சமுதாயம் சரியா விளங்கல் இந்த சூழ்ச்சியை முஸ்லிம் சமுதாயம் எப்படி எதிர்கொள்ளணும் இது அறிவுபூர்வமாக ஒரு காலகட்டம் இருந்துச்சு நம்மள்கிட்ட வந்து அந்த மாதிரியான ஒரு அறிவு விசாலமான ஒரு தெளிவு இல்லாமல் இருந்துச்சு இன்னைக்கு ஒரு பெரிய

ரொம்ப முக்கியமாக சாயிருவார் இன்றைக்கு அவர்கள் கையில் எடுத்திருக்கிற இந்த பிரச்சனைகளுக்கு நாம் பொத்தம் பொதுவாக ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லிடலாம் இஸ்லாமிய அடையாள சின்னங்களின் மீதான அவர்கள் தொடுத்திருக்கிற போடு மஜிதுகள் என்பது பள்ளிவாசல்கள் தொழுகுற இடம் என்பதை தாண்டி இஸ்லாமிய அடையாள சின்னங்கள் அதுவும் பாரம்பரியமான பாபர் மஸ்ஜி மாதிரி அடையாள சின்னங்களை இன்னைக்கு அஜ்மீர் தர்கா வரைக்கும் வந்து இருக்கிறார்கள் இன்னைக்கு அதன் மீதான அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதற்கான அகழ்வாக இதற்காக இவர்கள் பயன்படுத்துகிற முறைகளை இந்த சமுதாயம் கவனிக்க இஸ்லாமிய அடையாள சின்னங்களை அளிக்கிறதுக்கு மஸ்ஜிவா மஸ்ஜிதுகளை அளிக்கிறதுக்கு இவர்கள் கையில் எடுத்திருக்கிற ஆயுதம் மூணு இந்த இந்துத்துவ சக்திகள் முஸ்லீம் அடையாள சின்னங்கள் இஸ்லாமிய அடையாள சின்னங்களை பள்ளிவாசல்ல ஒவ்வொரு ஒரு பாப மஸ்ஜி நினைக்கிறீங்களா பனிரெண்டாயிரம் பள்ளிகளுக்கு மேல இதுவரைக்கும் பிடித்திருக்கிறார்கள் ஆபத்தேரத்துக்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பின்னால் கிட்டத்தட்ட மஸ்ஜிதுகள் இவர்கள் மஸ்ஜிதுகளை இடிப்பதற்காக கையில் எடுத்து இருக்கிற இந்த மூன்று விஷயங்கள் தான் முதலாவதாக இவர்கள் கலவரங்கள் இதுவரைக்கும் இந்தியாவில் நடந்த எத்தனையோ கலவரங்களுடைய கூட்டணிகளை எத்தனை மசிதிதுகள் இடிக்கப்பட்டது கலவரங்கள் அதை தாண்டி தொல்லியல் ஆய்வுங்கிற பெயர் அகல் நாராய்ச்சிங்கிற பெயரில் அகழ்வாரியினுடைய அமைப்பை நிறைய நீதிமன்றம் அகழ்வாராட்சி கலவரங்கள் இஸ்லாமிய அடையாள சின்னங்களின் மீது நடத்தப்படுகிற இந்த தொடர் தாக்குதல் முஸ்லிம் சமுதாயம் என்ன செய்யணும் இந்த ஷாஹில்ல அல்லாஹினுடைய அடையாள அதற்கு முஸ்லீம்கள் இனி என்ன செய்யணும் யோசிக்கணும் என்ன செய்யலாம் மஸ்ஜிதுகளை பாதுகாக்கிறதுக்கு நாம இனி உள்ள காலங்களில் என்ன செய்யணும் என்பதுதான் இனி உள்ள காலங்கள் நாம் யோசிக்க வேண்டிய விஷயம் அதற்கு முதலாவதாக பெருமக்கள் சொல்லுகிற முதல் அறிவுரை இதுதான் முஸ்லீம்கள் எத்தனை பெரிய அளவுல வளமான வாழ்க்கையை பெற்றிருந்தாலும் சரி அரசியல் ரீதியான ஒரு பெரிய சக்தியை பெறாத வரைக்கும் முஸ்லிம்கள் அரசியல் பெரிய இடத்து தொடாத வரைக்கும் முஸ்லிம்களுடைய இனி உள்ள காலங்களில் பாதுகாக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு இன்னைக்கு யோசிக்க வேண்டிய விஷயம் முதலாவதாக இதுதான் அரசியல் ரீதியாக பலம் பெறணும் என்ன செய்யலாம் முஸ்லீம்கள் அரசியல் ரீதியாக பலம் பெறுவதற்கு அரசியல் என்பது முஸ்லீம்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம் இல்லையே முஸ்லிம்கள் அரசியலை நோக்கி பயணிக்கணும் அடுத்தவர்களினுடைய ஆதரவை மாத்திரம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறதல்ல அரசியல் இது ஒரு காலகட்டத்திற்கு சரி எல்லா காலகட்டத்திற்கும் அது பொருந்தி போகிறது அல்ல நான் இந்தியா முழுக்க தமிழகம் முழுக்க முஸ்லிம்களை கொண்டு வந்து ஒரு பெரிய தலைமையில் அப்படி யோசிக்கிறதுங்கிறது பிராக்டிக்கலாகவும் அல்ல முஸ்லிம்கள் அரசியல் ரீதியான பலமுள்ளவர்களாக தங்களை மாற்றிக்கொள்வதற்கு சாத்தியமான வழிகள் என்னங்கிறத யோசிக்கணும் அதுக்கு முன்னால முதல்ல

என்ன சொல்ல வருகிறான் பலத்தை அழிவும் உங்களுக்கு வரும் என்று எந்த துறையில் முன்னேறினாலும் சரி ஆன்மீகத்தில் சிறப்பாக இருக்கிறோம் பெரிய அளவில் இருக்கிறோம் பொருளாதாரத்தில் எல்லாமே இருக்குது பலத்தில் அதிகார பலத்தில் இல்ல அரசியலும் அதிகாரத்தை நோக்கி முஸ்லிம் சமுதாயம் இனி பயணிக்க வேண்டும் அதிகார துறைகளுக்கு வரணும் துறை சார்ந்த பல்வேறு டாக்டர்கள் இன்ஜினியர்கள் இதையெல்லாம் தாண்டி இனி உள்ள காலங்களில் முஸ்லிம்கள் தங்களுடைய இஸ்லாமிய அடையாள சின்னங்களை மஸ்ஜிதுகளை பாதுகாக்கிறதுக்கு அரசியல் ரீதியாக பலமுள்ளவர்களாக நாம் ஆகணும் அதிகார மட்டத்திற்கு வரணும் ஒரு குஜராத் கலவரம் மூவாயிரம் பேர்களுக்கு மேலே முஸ்லீம்களை பலிகொண்ட பொழுது திட்டமிட்டு முஸ்லீம் சமுதாயத்தை அழிப்பதற்காக நடத்தப்பட்ட அந்த கலவரத்தில் குஜராத்தினுடைய ஊரில் ஒரு ஊரில் உள்ள ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் பாதுகாக்கப்பட்டார் ரொம்ப ஆச்சரியமான வரலாறு ஒரு சொல்கிறார் என்ன காரணம்னு சொல்கிறாருன்னா அந்த ஊருனுடைய காவல்துறையில் இருக்க ஒரு உயர் அதிகாரி முஸ்லீமாக இருந்தார் அவர் அந்த ஊருடைய எல்லா முஸ்லீம்களையும் கொண்டு வந்து அந்த நேரத்தில் சிறையில் போட்டார் சிறைச்சாலையில் போட்டுட்டார் அந்த இடத்துல அதிகார இடத்துல ஒரு முஸ்லீம் முஸ்லீம் விஷயங்களில் கவனம் நேரத்தில் அரசியல் ரீதியான நமக்கான ஆளுமை அமெரிக்கால கருப்பினத்தவர்கள் சொல்லிட்டு இருக்கிறார் அவங்களுடைய நிலைகள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க அமெரிக்காவில் ரெண்டு கட்சி தான் இருக்கு ஒன்று குடியரசுக் கட்சி இருக்குது இன்னொன்று ஜனநாயக கட்சி இருக்குது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் குடியரசு கட்சி இதுக்கு எப்பொழுதுமே அவங்க ஓட்டு போட மாட்டாங்க கருப்பினத்தவர்கள் அதே மாதிரி ஜனநாயக கட்சிக்கு ஓட்டு போடுறதை தவிர இவங்களுக்கு வழியும் இல்லை இதே நிலத்தை இன்னைக்கு முஸ்லீம்களுக்கு அரசியல் ரீதியாக முஸ்லீம்களுக்கு நிலை இன்னைக்கு இதுதான் முஸ்லீம்களுடைய இந்திய அரசியல் என்ன நினைக்கிறீங்க இன்னைக்கு இந்துத்துவம் போன்ற இந்த கட்சிகளுக்கு முஸ்லீம்களுடைய ஓட்டு தேவை கிடையாது முஸ்லீம்கள் ஓட்டு போடுறதும் இல்லை ஓட்டு போட போறதும் இல்லை அவர்களுக்கு அதே சமயத்தில் தங்களை மதச்சார்பின்மை கட்சிகளாக காட்டிக் கொள்ளக்கூடியவர்களுக்கு ஓட்டு போடுறதை தவிர முஸ்லீம்களுக்கு இன்னொரு வழியும் கிடையாது அன்னைக்கு அமெரிக்காவினுடைய கருப்பினத்தவர்களுக்கு என்ன நிலையோ அதே நிலத்தான் இன்னைக்கு முஸ்லீம்களுடைய இந்திய அரசியல் நிலை இன்னைக்கு எல்லா சமுதாயத்தினர்களும் ஓட்டு போடுவதற்கு அளவுகள் இருக்குது அவர்கள் பார்க்க முடியும் எதை பார்த்து ஓட்டு போடுறாங்க கல்வி எப்படி இருக்குது மின்சாரம் எப்படி இருக்குது மருத்துவம் எப்படி இருக்குது சாலை எப்படி இருக்குது வருமானம் எப்படி இருக்குது இப்படி பல்வேறு விஷயங்களை வச்சு அளவுகோலாக பார்த்து அவங்க ஓட்டு போடுறதுக்கான வழிமுறைகள் இருக்குது முஸ்லீம்கள் அளவு என்ன முஸ்லீம்கள் ஓட்டு போடுவதற்கான அளவுகோல் என்ன கல்லறியதுல இருந்து எப்படி நம்மளை காப்பாத்துகிறது கலவரத்துல இருந்து எப்படி நம்மளை காப்பாத்துகிறது வன்முறையான தீவிரவாதிங்கிற அகப்பெயர் பட்டத்துல இருந்து முஸ்லீம் நம்ம எப்படி காப்பாத்துகிறது இந்து இன்றைக்கு முஸ்லிம்களுடைய ஓட்டு தீர்மானிக்கப்படுது முஸ்லிம்களுடைய அரசியல் தீர்மானிக்கப்படுது வெறும் ஓட்டு வங்கிகளாக மாத்திரம் இருக்கலாம் இருக்கிறோம் இருக்கிறோம் ஆனால் இது மட்டுமே தொடர்கதையாக இருந்தால் முஸ்லிம்கள் எதிர்காலத்தில் இது போன்ற பல பள்ளிவாசல்களை இழக்க வேண்டிய நேரிடும் இன்றைக்கு வக்ஃபின் மீது வைத்திருக்கிற நான் ஏற்கனவே ஞாபகப்படுத்தினேன் வக்ஃபு சட்டத்தின் மீது வைத்திருக்கிற இந்த மிக மோசமான இந்த தாக்குதல் தாக்குதலினுடைய பின்னணியில் ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது வக்ஃபினுடைய அதிகாரத்தை எடுத்து நீதிமன்றத்தினுடைய கையில் அதிகாரத்துறையினுடைய கையில் ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய கலெக்டருடைய கையில் கொடுக்கப்படுதுன்னா இதனுடைய பின்னணியில் ஒரு பாபர் மசிதுக்கு அவர்கள் காத்திருக்க வேண்டியது இருந்துச்சு ஒரு பாபர் மசிதை முஸ்லீம்கள்ட்ட இருந்து இடிக்கிறதுக்கும் பிடுங்கிறதுக்கும் எழுபது வருஷம் காத்திருக்க வேண்டியது இருந்துச்சு ஆனால் வக்ஃபின் மீது அவர்கள் வைத்திருக்கிற இந்த சட்டம் அமுலுக்கு வந்தால் அவர்கள் ஒரு பள்ளிவாசலின் மீது வழக்கு போட்ட நீதிமன்ற துணையை கூட அடுத்து சொல்லி பள்ளிவாசல் ஆக்கிரமிச்சிட முடியும் இதனுடைய பின்னணியில் அவர்கள் எடுத்திருக்கிற மிக மோசமான இந்த திட்டங்களை எல்லாம் முஸ்லீம் சமுதாயம் விளங்கிக் கொள்ள வேண்டும் இனி உள்ள காலங்கள் முஸ்லீம்கள் அதிகாரிகளை நீதிமன்ற நீதிபதிகளை தொடர்ந்து முஸ்லீம் சமுதாயம் பார்த்தாச்சு அதிகாரத்துறையில் எப்படி இருக்கிறாங்க நீதிமன்றம் எப்படி இருக்குது ஆட்சி அதிகாரத்தில் முஸ்லிம் சமுதாயம் எந்த நிலையில் இருக்கிறாங்க நாம் அந்த மட்டத்திற்கு அதிகார இடத்திற்கு இனி வந்தால் மட்டும்தான் ஆட்சிக்கான அந்த இடத்தில் முஸ்லிம் சமுதாயம் வந்தால் மட்டும்தான் இன்றைக்கு முஸ்லிம்களுடைய நிலை நான் இன்னும் இனியும் நான் இன்னும் தெளிவாக சொல்வதானால் அரசியல் ரீதியாக முஸ்லிம்களை இந்த இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தியதற்கு இந்துத்துவ சக்திகள் ஒரு முக்கியமான காரணம் என்று சொன்னால் மறுபுறத்தில் முஸ்லிம்கள் அரசியல் இந்த இடத்துக்கு வந்ததற்கு மதச்சார்பின்மை கட்சிகள் என்று தங்களை காட்டிக் கொள்ளக்கூடியவர்களும் ஒரு வகையில் இதற்கு துணைதான் போயிருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும் மிக கவனமாக முஸ்லிம்கள் அந்த அதிகாரத்துறைக்கு வராமல் பார்த்து கொள்கிறார்கள் மூன்று சதவீதத்தை எடுத்து தந்துட்டு இப்படி ஒரு இமேஜ் அவர்களால் உருவாக்க முடியும் உங்கள்கிட்ட மூன்று சதவீதத்தை நிரப்புறதுக்கு கூட உங்கள்ட்ட ஆள் இல்லை இருக்கிறார்கள் ஆனா அப்படி ஒரு கே முஸ்லீம்களே கேட்கிற அளவுக்கு செஞ்சிருக்கிறாங்க நம்மள்ட்ட இந்த மூன்று சதவீதத்துக்கு ஆள் இல்லையே அப்படின்னு கேட்கிற அளவுக்கு பண்ணிருக்கிறாங்க ஒரு பதினேழு சதவீதம் இருக்கிற இந்த இந்தியால மூன்று சதவீதம் உங்களுக்கு தண்டா கூட உங்களால் நிரப்புறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி முஸ்லீம்கள் கேட்கிற அளவுக்கான ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்க அரசியல் என்பது முஸ்லீம்களுக்கு அப்பாற்பட்டது கிடையாது எப்படி சாத்தியமாகும் அரசியல் என்பது இன்னைக்கு முடிவு பண்ணி நாளைக்கு அரசியல் ரீதியான அன்னைக்கு நம்மள்ட தரப்பட்டு இருக்கிற ஒரு மகள்ல ஒரு மஸ்ஜித் இன்னைக்கு எந்த சமூகத்திற்கும் அப்படி கிடையாது இந்த கட்டமைப்பு கிடையாது ஒரு மஸ்ஜித் இந்த மஸ்ஜிதை சார்ந்து இருக்கிற இந்த மகள்ல இது ஒரு சின்ன ரிப்பப்ளிக் சொல்லுவாங்க ஒரு குட்டி குடியரசு நமக்கு தரப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு மகளாவும் அது சின்ன ஒரு குடியரசு நினைச்ச நேரத்தில் நினைச்ச செய்திகளை கொண்டு போக முடியும் ஒரு இப்படி ஒரு கட்டமைப்பு எந்த சமுதாயத்துக்கும் கிடையாது இப்படி ஒரு ஊடகம் எது சமுதாயத்துக்கு கிடையாது முஸ்லிம்கள் முஸ்லிம்களை எங்கெல்லாம் அழிக்க பார்க்கிறார்களோ அங்கெல்லாம் அவர்களுடைய பார்வை அதுக்காக ஒரு அறுபதாயிரம் பேரை ஸ்பெயின்ல அனுப்பி வச்சாங்க ஸ்பெயினுடைய பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது போது முஸ்லிம்களுடைய பல எண்ணங்கிறத கல நாலு தான் அவங்கள கட்டி போட்டு வச்சிருக்குது அப்படின்னாங்களா அதுக்கு சொன்னாங்க இவங்க ஒவ்வொரு நாளும் மஜ்ஜிதுங்கிற பெயர்ல அஞ்சு வக்து அவங்க ஒன்று கூடுறாங்க வாரத்துக்கு ஒரு தடவை ஜும்மாங்கிற பெயர்ல அவங்க ஒன்று கூடுறாங்க வருஷத்துக்கு ஒரு தடவை ஈகங்கிற பெயர்ல ஒட்டுமொத்தமா ஒன்று கூடுறாங்க வருஷம் வருஷம் ஹஜ்ஜில உலகமே ஒன்று கூடுது முஸ்லீம் உம்மத்து ஹஜ்ஜி பெருநாட்கள் ஜும்மா அஞ்சு நான்கையும் தடுத்து நிறுத்தினால் மட்டும்தான் முஸ்லிம்களுக்கான இந்த கட்டமைப்பை உடைக்க முடியும் உடைக்க இது உலக முடியாது செய்யப்பட்ட சர்வே கூட ஒவ்வொரு மகல்லாவுக்கும் இன்னைக்கு ஒவ்வொரு மஹல்லாவும் இது தனித்தனியாக ஒரு தனி ஒரு குடியரசு இது ஒரு சின்ன நமக்குள் ஒரு அற்புதமான உண்டான ஒரு நல்ல கட்டமைப்பு உள்ளது எனவே கட்டமைப்பு இருக்கிற ஒரு இடத்துல அரசியல் ரீதியான பலம் நான் சொல்வது போல அரசியல் ஆளுமைகளை கண்டுபிடிக்கிற பொறுப்பு மகல்லாக்கள் இருக்கிறேன் ஏற்கனவே இருக்கிற அரசியல் தலைமைகளை விமர்சிச்சு அந்த பாத்ரூம் அந்த சோசியல் மீடியாவுடைய கழிவறைன்னு ஒன்று இருக்குது பாருங்க அதில் கண்டதெல்லாம் எழுதி இருக்கிற அரசியல் தலைமைகளை பலகீனப்படுத்தி விமர்சித்து அதையும் ஒன்றும் இல்லாம ஆக்கி இந்த சமுதாயம் தலைமைக்காகத்தான் இயங்குகிறது அரசியல் வழிநடத்துவதற்கான தலைமையை தேடிக்கொண்டே இருக்கிறது அப்போ தொடர்ந்து இன்றைக்கு முஸ்லீம்கள் அரசியல் ரீதியான ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வருவதற்கான வாய்ப்பாக மஹல்லாவுடைய கட்டமைப்புங்கிறது ரொம்ப முக்கியம் மஸ்ஜிதுகளை இனி பாதுகாக்கணும்னு சொன்னா கண்டிப்பாக இந்த கட்டமைப்புக்குள்ள மஹல்லாக்களை கொண்டு வரணும் மஸ்ஜிது சார்ந்த அதனால தான் குரான் அல்லாஹால சொல்லுவான் இப்ராஹிம் அலிஹஸ்லாத்தினுடைய விஷயத்துல காபத்துள்ளாக கட்டும்போது கட்டும் போது கட்டிட்டு அப்படி போகணும் இப்ராஹிம் அலி இஸ்லா நமக்கு தெரியும் தானே ஒரு முதல் உலகத்தினுடைய முதல் பள்ளிவாசல் கட்டப்பட்டுச்சு கட்டிட்டு அப்படி போயிட்டாங்களா என்ன செஞ்சாங்க குரான் எல்லாம் சொல்கிறான் இன்னி அஸ்கந்து மின் துர்ரியத்தி விவாதின் கைரதி சரணின் இந்த பைத்திகள் முகர்றம் யா அல்லா உனக்காக நான் இந்த பை இந்த பள்ளிவாசலை கட்டியிருக்கிறேன் இந்த பள்ளிவாசலை பக்கத்தில் என் குடும்பத்தை குடி வச்சிட்டு போகிறேன்னு சொன்னாங்க மஸ்ஜிதுகளை பாதுகாக்கணும்னா இனி மஸ்ஜிதுகளை சுற்றி முஸ்லீம்களுடைய குடியிருப்புகள் வரணும் இது முதல் அடிப்படையான விஷயம் முஸ்லீம்கள் அரசியல் ரீதியான பலம்ங்கிறது எப்படி ச சாத்தியங்கிறது ஒரு ஜும்மா தொடர்ந்து நாம வச்சால இது சம்பந்தமாக அடுத்த வாரங்களிலும் பேசலாம் ஆனால் முதல் விஷயம் என்னன்னா ஒரு முஸ்லீம் முதல்ல ஒரு இடம் பார்க்கறதாக இருந்தா இடம் வாங்குறதாக இருந்தா வாடகைக்கு பார்க்கறதாக இருந்தா முதல்ல மஸ்ஜிதுகள் சார்ந்தவர்கள் அவர்கள் வர வேண்டும் இனி உள்ள காலங்களில் மஸ்ஜிதுகளை பாதுகாக்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியம் பள்ளிவாசல ஒட்டி இருக்கிற பொழுது உள்ள பயன்பாடுகள் என்னங்கிறத நம்ம என்றால் ஹதீஸ்ல நிறைய விஷயங்கள் வரும் அப்ப முதல் கட்டமாக இந்த முடிவு முஸ்லீம்கள் எடுக்கணும் அப்ப இனி உள்ள காலங்களில் முஸ்லீம்கள் தங்களுடைய மஸ்ஜிதுகளை பாதுகாக்கிறதுக்கு இப்ராஹிம் அலிஹிஸ்லாம் சொன்ன மாதிரி ரப்பி இன்னி அஸ்கம் துமின் சுர்ரியத்தி பிவாதி நீங்க எடுத்து பாருங்க மதீனால செல்லாலு செல்லம் குடி இருந்தவர் எடுத்து பாருங்க நபி இருந்த வீடு எங்க இருக்குது மனைவர்களுடைய வீடு எங்க இருந்துச்சு மக்களுடைய வீடு எங்க எங்க இருந்துச்சு சஹாபிகள் இனி உள்ள காலங்களில் அந்த பாதுகாப்பு ஒரு மஹல்லா கட்டமைப்புக்கு கொண்டு வரணும் அப்படியான ஒரு மகல்லா முஸ்லீம்கள் அதிகமா பள்ளிவாசல்களை தங்களுடைய வணக்கங்களை பாதுகாக்கிறதுல கிறிஸ்தவர்கள் முன்னெடுப்புகளை நாம் கவனிக்கணும் அவங்களுடைய எல்லா இதை சுற்றியும் அற்புதமான காம்பவுண்ட் போட்டு இருப்பார்கள் இனி உள்ள காலங்கள் அது எல்லாம் ரொம்ப அவசியமான விஷயங்கள் அது பள்ளிவாசலை சுத்தி ஒரு பாபர் மசிது நடந்துச்சு அதே மாதிரி சாம்பலில் நடந்த ஒரு நிகழ்ச்சி பள்ளிவாசலில் நடந்துட்டு இருக்குது அடுத்து காசி மதுரா அடுத்து அஜ்மீர் ரெண்டெல்லாம் இவர்கள் அடுத்து அடுத்து வச்சு போயிட்டு இருக்கிறாங்கிறது அதன் பின்னணியிலே நம்ம போகிறதில்ல அந்த பயணம் அது நாம சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பகுதியில் நம்ம மத்தியில் பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்யணும் என்பதை யோசிக்கிறது தான் இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய முஸ்லீம்களுடைய முதல் கடமை எனவே இன்ஷால்ல இனியும் அடுத்தடுத்து என்ன செய்யணும் இன்ஷால்ல தொடர் ஜும்மாக்களில் பார்ப்போம் எனவே கண்ணியமிக்க மேலான பொதுமக்களை அல் மஸ்ஜித் வைத்து கொள்ளி தக்கி பள்ளிவாசல் என்பது இறையச்சம் ஒவ்வொரு முஸ்லீமுடைய சொந்த வீடு நாங்கள் செல்வார்கள் சார் நம்முடைய சொந்த வீடு அது இந்த பள்ளிக்கு என்ன பொறுப்பு இருக்குது அஞ்சு பத்து தொழுகிறது மட்டும் மஸ்ஜிதனுடைய பொறுப்பு கிடையாது பள்ளிவாசலுக்கு இருக்கிற பொறுப்புங்கிறது அஞ்சு பத்து தொழுகைக்காக கோடி கணக்காக போட்டு கட்டி வைக்கல அந்த வேலை மட்டும் கிடையாது அந்த பணி மட்டும் கிடையாது பள்ளிவாசலுக்கு அதை தாண்டி பள்ளிக்கு பொறுப்பு இருக்குது மஹல்லாவுக்கு மஹல்லாவினுடைய நிர்வாகத்திற்கு பொறுப்பு இருக்கிறது ஊர் மக்களுக்கு பொறுப்பு இருக்கிறது எனவே ஒரு மஸ்ஜிதை பாதுகாக்கிறதுக்கு அரசியல் அதிகாரம் இது எப்படி மஹல்லாக்களில் இருந்து உருவாக்க முடியும் என்று பிராக்டிக்கலா எப்படி உருவாக்க முடியும் சாத்தியமாக எப்படி உருவாக்க முடியும் என்பதை இன்ஷா தொடர்ந்து நாம் ஜுமாக்களில் பார்ப்போம் நடப்புகள் இல்லாத பிள்ளாலும்